Virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இந்த தேர்தல் தற்போது தேர்தலின் பிரச்சார செயற்பாடுகள் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நிலையில் தேர்தல் தொடர்பான தகவல்கள், மக்கள் எப்படி வாக்களிக்க வேண்டும், உறுப்பினர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்படுவார்கள் போன்ற பல சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்றன. அவற்றை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக நாங்கள் இன்று தேர்தல் செயலகத்துக்கு வந்திருக்கின்றோம். மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழ் மொழி இந்த தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் வாக்காளர்கள் அனைவரையும் virakesari ஊடகம் ஊடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
வணக்கம். இப்போது அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் செயற்பாடுகள் எந்த மட்டத்தில் இருக்கின்றன எங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு 2 வாரங்கள் தான் இருக்கின்றன. தற்போதைய நிலைமை எப்படி இருக்கின்றது?
ஆமாம், ஏற்கனவே அனைவரும் அறிந்த ஒரு விடயம், மே மாதம் 6ஆம் தேதி தேர்தல் நடத்துவதற்கான தேதியாக நெருங்கப்பட்டு 339 சபைகளுக்கான வேட்புமனுக்கள் கோரப்பட்டு பல்வேறு நீதிமன்ற நடவடிக்கைகள் போன்ற காலதாமதங்கள் ஏற்பட்டாலும் கூட தேர்தல் ஆணைக்குழு முழு முயற்சியிலே அர்ப்பணிப்புடன் சகல உத்தியோகங்களும் இணைந்து செயற்பட்டு அதே தினத்திலே தேர்தலை பிற்போடாமல் 339 சபைகளுக்கான தேர்தல் நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே 24ஆம் தேதியாகின்ற போது ஏப்ரல் 24, 25ஆம் தேதிகளிலும் 28, 29ஆம் தேதியிலும் இந்த தேர்தலுக்காக தபால் மூலமான வாக்களிப்புக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தபால் மூல வாக்களிப்புகள் ஆரம்பிக்கின்றது. பொதுவாக ஒரு தேர்தலிலே தபால் மூல வாக்களிப்பு நடைபெற்று முடிகின்றது என்றால் தேர்தல் மூல நடவடிக்கைகள் முடிவடைந்த மாதிரியான ஒரு 90 விதமான நடவடிக்கைகள் முடிவடைந்த மாதிரியான ஒரு செயற்பாடு தான் என்றால் அனைத்தும் தேர்தலில் இருக்கின்றது அர்த்தம்.
தபால் மூல வாக்களிப்பு எவ்வாறு, எத்தனை பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர், எத்தனை நிலையங்கள், ஏதாவது தகவல் இருக்கின்றன?
ஆம், அதாவது தபால் மூல வாக்களிப்புக்காக நாடு தழுவிய ரீதியிலே 6,48,000 வரையிலான தபால் மூல வாக்களிப்பு தகுதியான வாக்காளர்கள் விண்ணப்பம் செய்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அனைத்தும் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தாங்கள் கடமையாகின்ற அலுவலகத்திலே தமது இந்த அத்தாட்சிப்படுத்தும் உத்தியோகத்தர் முன்னிலையிலே தமது வாக்குகளை செலுத்துவதான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த முழு செயற்பாடும் நாளைய தினம் ஆரம்பிக்கின்றது. இதிலே குறிப்பாக ஒரு விடயத்தை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். விசேட ஏற்பாடு ஒன்று இந்த முறை செய்யப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கௌதம புத்தரின் புனித தந்தங்களின் தரிசனத்துக்காக கண்டி மாவட்டத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றபடியால் அதிலே பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு துறை சார்ந்த போலீசார் மற்றும் ஏனைய பாதுகாப்பு துறை சார்ந்தவர்கள் 8,000 வரையிலானவர்கள் கடமையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தற்போது நாட்டிலே காணப்படக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஒன்றுபடுத்தப்பட்டு கண்டி மாவட்டத்திலே தங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு வசதியாக அவர்களுக்குரிய தபால் மூல வாக்குச்சீட்டுகள் கண்டி தேர்தல் அலுவலகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கே கண்டியிலே காணப்படக்கூடிய கண்டி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலிலே 25 வாக்களிப்பு நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குறிப்பிட்ட அந்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கிற உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பதற்காக அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொண்டு எதிர்வரும் 24, 25 மற்றும் 28, 29 தேதிகளிலே அந்த அந்த பாடசாலை, அதாவது கண்டி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலுக்கு சென்று தமக்குரிய மாவட்டத்திலே மாவட்டத்துக்குரிய அந்த வாக்குச்சாவடியிலே தபால் மூல வாக்கை பதிவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல். அதாவது தபால் மூல வாக்களிப்புக்கான ஏற்பாடுகள் அவ்வாறு இருக்கும் போது தற்போது 339 உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. இம்முறை தேர்தலில் எத்தனை பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள்?
ஆமாம், தற்போது 2024ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் அதில் இந்த மூன்றாவது இணைப்பும் சேர்த்துக் கொள்ளப்படுகின்றது. 2025 ஜனவரி 31ஆம் தேதி வரையிலே 18 வயதை பூர்த்தி சேர்ந்த அனைத்து வாக்காளர்களும் உள்ளடக்கிய 2024ஆம் ஆண்டிற்கான வாக்கு பட்டியல், அதாவது வாக்காளர் பட்டியல் இங்கே பயன்படுத்தப்படுகின்றது. அந்த வகையிலே 1,71,56,000 வரையிலான வாக்காளர்கள், சரியான இலக்கம் அல்ல, 56,000 வரையிலான
17 மில்லியன்.
ஆமாம் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள்.
எத்தனை வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும் நாடளாவிய ரீதியில்?
நாடுதள ரீதியிலே வழமை போன்ற ஏனைய தேர்தல்கள் போன்றுதான் இதிலேயும் இருக்கும், பெரிய மாற்றங்கள் இருக்காது. 13,700 வரையிலான வாக்களிப்பு நிலையங்கள் காணப்படும்.
வாக்களிப்பு நிலையங்கள். இப்போது இந்த தேர்தல் 2017ஆம் ஆண்டு இந்த தேர்தல் முறை கொண்டு வரப்பட்டது. அது முதலாவதாக 2018ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தல் முறை எப்படி என்று விளக்குங்கள். அதாவது கலப்பு முறை என்று கூறுகிறார்கள், 60% 40% என்று.
ஆம்
இதனை பற்றி சற்று.
ஆம், இலங்கையின் தேர்தல் வரலாற்றை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது இலங்கையிலே முந்தைய காலப்பகுதி, அதாவது 77ஆம் ஆண்டின் அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டு இந்த தேர்தல் முறைகள் மாற்றம் பெறுவதற்கு முந்தைய காலப்பகுதியிலே அந்த அதிகப்படியான வாக்குகள், அதாவது அறுதி பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றுக் கொள்கின்றவர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்பட்டது. தொகுதி வாரியான முறை என்று கூறுவார்கள். அவ்வாறான நிலைமை காணப்பட்டது. பின்னர் இருக்கின்றது போன்ற விடயங்கள் பெரும்பாலான நாடுகளில் இந்த முறையும் காணப்படுகின்றது, வீதாசார முறையும் காணப்படுகின்றது.
தமிழகத்தில் இப்போது இருக்கிறது
இந்த வீதாசார முறை அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் அந்த தொகுதி ரீதியான உறுப்பினர்கள் என்கின்ற நிலைமை மாறி மாவட்ட ரீதியாக ஒரு தேர்தல் நடைபெறுகின்ற போது அல்லது உள்ளூராட்சி மன்ற ரீதியாக தேர்தல் நடைபெறுகின்ற போது ஒவ்வொரு கட்சியும் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் வீதத்தின் அடிப்படையிலே உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்பட்டது. 2017ஆம் ஆண்டு இந்த மாற்றம் கொண்டு வரப்படுகின்ற போது இது ஒரு கலப்பு முறையாக மாற்றப்பட்டது. அதாவது வட்டார ரீதியாக உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அதேவேளை கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் சதவீதத்தின் அடிப்படையிலேயும் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற வீதாசார முறையிலே தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகின்றது.
விகிதாசாரம்.
இதை நாங்கள் பார்க்கின்ற போது வட்டார முறை என்று போது வட்டாரங்களின் அடிப்படையிலே 60% உறுப்பினர்களும் 40% உறுப்பினர்கள் வீதாசார அடிப்படையிலும் தெரிவு செய்யப்படுகின்ற நிலைமைதான் காணப்படுகின்றது.
இது இப்போ உதாரணமாக நீங்கள் கொழும்பு மாநகர சபையை நாங்கள் எடுத்து நோக்குவோமானால் 110 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அதில் 40% 60% எப்படி பிரிக்கப்படுகிறது? எத்தனை தொகுதிகள் இருக்கு, வட்டாரங்கள் இருக்கின்றன?
வட்டாரங்கள், அதாவது கொழும்பு மாநகரசபை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது, உதாரணமாக கொழும்பு மாநகரசபை பார்க்கின்ற போது அங்கே 47 வட்டாரங்களிலே 66 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றனர்.
உதாரணமாக
அதாவது என்னென்னு சொன்னால் அங்கே இந்த பல்லுறுப்பினர் வட்டாரங்கள் பல இருக்கின்றன.
சில சில வட்டாரங்கள் சனத்தொகை அதிகம் காரணமாக.
சில வட்டாரங்கள் பல்லுறுப்பினர்கள் காணப்படுவார்கள். ஆமாம், அவ்வாறான வட்டாரங்களை இணைத்து பார்க்கின்ற போது அங்கே 66 உறுப்பினர்கள் வட்டார ரீதியாகவும் 44 உறுப்பினர்கள் சதவீத ரீதியாகவும் அதாவது விகிதாசார ரீதியாகவும் தெரிவு செய்யப்படுகின்ற சூழல் ஒன்று காணப்படுகின்றது.
விகிதாசார ரீதியாக
அங்கே நீங்கள் பார்க்கின்ற போது மக்கள் வட்டாரங்களிலே தான் வாக்களிப்பார்கள். வட்டாரங்களில் நீங்கள் வாக்களிக்கின்ற போது அந்தந்த கட்சிக்கு தான் இங்கே வாக்களிக்கிறது. அதாவது இந்த உள்ளூராட்சி மன்ற இந்த இடத்துல நான் அதையும் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
தெளிவாக குறிப்பிட வேண்டியுள்ளது.
ஆமாம், அதாவது உள்ளூராட்சி மன்றத்துக்கு வாக்களிக்கின்ற போது இந்த வாக்குச்சீட்டிலே ஒரு சிறிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இங்கே தற்போது இந்த விருப்பு வாக்கு முறை என்றது ஒன்று இல்லை.
எதுவும் இருக்காது.
ஆகவே அந்த வாக்குச்சீட்டிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் மாத்திரமே குறிப்பிடப்பட்டிருக்கும் பெயர்கள்.
பெயர்கள்,
அதாவது கட்சிகளை பார்க்கின்ற போது சிங்கள அகரவரிசை ஒழுங்கிலே அந்த கட்சிகளின் பெயர்கள் இருக்கும். அவற்றுக்கு குறித்து ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சின்னங்கள் இருக்கும். அதற்கு அடுத்த கூட்டிலே வாக்களிக்கக்கூடிய இடங்கள் விடப்பட்டிருக்கும். அதன் பின்னர் அந்த கட்சிகளின் பெயர்கள் முடிவந்த பின்னர் சுயேட்சை குழுக்களாக போட்டியிடுபவர்களது இலக்க ரீதியாக சுயேட்சை குழு 1, 2, 3 என்ற அந்த சுயேட்சை குழுக்கள் காணப்படும்.
இலக்கங்கள்,
அவற்றுக்காக குறித்து ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் இருக்கும். அதுக்காக வாக்களிக்கின்ற கூடு இருக்கும். அந்த மக்கள் அங்கே வாக்களிக்கின்ற வாக்காளர்கள் தாங்கள் விரும்புகின்ற அல்லது தாங்கள் தெரிவு செய்கின்ற கட்சிக்கோ சுயேட்சை குழுக்களுக்கோ ஒரு வாக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே ஒரு வாக்கு மாத்திரமே அளிக்கப்படும். அந்த ஒரு வாக்கு இவர்கள் அளிக்கின்ற போது அது அந்த கட்சிக்கோ சுயேட்சை குழுக்கோ கணக்கெடுப்பது இல்லை.
வேட்பாளரின் பெயர் இருக்குமா?
வாக்குச்சீட்டிலே வேட்பாளர் பேர் எதுவும் இருக்காது. ஆகவே இவர் அந்த கட்சிக்கு வாக்களிக்கின்ற போது அந்த குறிப்பிட்ட வட்டாரத்திலே எந்த கட்சியோ அல்லது எந்த சுயேட்சை குழுவோ அதிகப்படியான வாக்கை பெற்று வெற்றி பெறுகின்றதோ அந்த கட்சி சார்ந்து எந்த வேட்பாளர் அந்த வட்டாரத்தில் நிறுத்தப்பட்டாரோ அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்.
வெற்றி பெறுவார்.
இதில் நான் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன் உங்களுக்கு, இந்த பல்லுறுப்பினர் என்கின்றது. அதாவது ஒரு வட்டாரத்திலே பல்லுறுப்பினர் இருக்கின்ற போது உதாரணமாக நான் கூறுவோம் 3 உறுப்பினர்கள் உள்ள வட்டாரம்னா அந்த கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ அந்த வட்டாரம் சார்ந்து 3 வேட்பாளர்களை நிறுத்தியிருப்பார்கள். ஆகவே இந்த வெற்றி பெறுகின்ற கட்சியோ அல்லது சுயேட்சை குழு ஒரு வட்டாரத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கின்ற போது அந்த மூவரும் வெற்றி பெற்றவர்களாக தெரிவு செய்யப்படுவார்கள்.
விகிதாசாரம் எப்படி தெரிவு செய்யப்படுவார்கள்?
அதன் பின்னர் இந்த விகிதாசார ரீதியை நாங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொரு கட்சியும் பெற்றுக்கொண்ட வாக்குகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற போது
உதாரணமாக கொழும்பு மாநகர சபை எடுத்தால்
எடுத்துக்கொண்டால் இப்போ ஒவ்வொரு கட்சியும் பெற்றுக்கொள்கிற வாக்குகளை நாங்கள் எடுப்போம். இந்த உறுப்பினர்கள் வெற்றி பெற்ற தெரிவு செய்யப்படலாம்.
மொத்தமாக 44 பேர் தெரிவு செய்யப்படலாம்.
அதுக்குள்ளே நீங்கள் பார்க்கின்ற போது உண்மையில் இது ஒரு சிக்கலான கணக்கீட்டு முறை. நான் எவ்வளவு தூரம் இல்லை விளக்கமாக இருக்கும் நான் நினைக்கவில்லை. இருந்தாலும் கூட நான் முடியுமான வரை ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று உங்களுக்கு தரலாம், இப்படித்தான் இருக்கும்.
முடியுமானவரை
ஒவ்வொரு கட்சியும் அல்லது ஒவ்வொரு சுயேட்சை குழுவும் எத்தனை வீதத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை பார்ப்பார்கள். அந்த வீதத்தின் அடிப்படையிலே இந்த 44 உறுப்பினரும் உதாரணமாக ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொள்வோமே, 56 வீதமான வாக்குகளை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அந்த கட்சி 56 வீதமான வாக்குகளை பெற்றுக்கொள்கின்ற போது வட்டாரத்திலே அவர்கள் பெருமளவிலே வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆகவே இந்த அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உறுப்பினர்கள் எண்ணிக்கை இந்த 44 எத்தனை என்று பார்ப்பார்கள். பார்க்கின்ற போது அவர்கள் வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை கழிக்கப்படும். ஆகவே அது சில வேளை கூடுதலாக இருந்தால், இந்த இவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய எண்ணிக்கையை விட அந்த வட்டாரத்தில் வெற்றி பெற்ற கூடுதலாக இருந்தால் அதனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அந்த ஓவர் ஹேங்கர் சொல்லுவார்கள்.
ஆமாம்.
அந்த ஓவர் ஹேங்கர் வர்றதுதான். அப்போ அவர்கள் அது போக ஏனையவர்களுக்கு பிறகு மிச்ச வீதத்தின் அடிப்படையிலே அந்த உறுப்பினர் எண்ணிக்கை பிரிக்கப்படும். எத்தனை வீதமாக பெற்றார்? இப்போ 44இல் இவை உதாரணமாக கொள்வோமே, 20 வீத வாக்குகளை பெற்றுக்கொண்ட ஒரு கட்சி இருக்கின்றது, அவர்கள் வட்டாரத்தில் வெற்றி பெறவில்லை என்று வைத்துக் கொள்வோம் என்றால் இந்த 44இல் 20 வீதமான உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்படும், 10 வீதமாக அப்படி அவ்வாறாக அந்த வீதாசார அடிப்படையில் இந்த உறுப்பினர்கள் ஒதுக்கப்பட்டு கொண்டு வரும்.
ஒரு கட்சி இந்த 47 வட்டாரங்களில் 15 வட்டாரங்களில் வெற்றி பெற்றால் அதில் மல்டி எல்லாம் சேர்த்து ஒரு 20 உறுப்பினர் கிடைத்து விட்டால் அவர்களுக்கு அந்த அவர்கள் பெறுகின்ற வாக்கு இங்கு விகிதாசாரத்தின் போது என்ன நடக்கும்?
அந்த வாக்கு எல்லாம் சேர்ந்து வீதாசாரம் நாங்கள் பார்க்கின்றோம். பார்த்து அந்த கட்சிக்கு எத்தனை உறுப்பினர்கள் கிடைக்கும். இப்போ சொல்லுவோம், நீங்கள் கூறியது போன்று 20 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அவர்களுக்கு 25 உறுப்பினர்களுக்கு உரிமை இருக்கின்றது என்றால் இனி 5 உறுப்பினர்கள் இந்த 44 அவர்கள் வழங்கும் வீதாசாரம்.
அந்த உரிமை எப்படி தீர்மானிக்கப்படுகிறது?
அதுதான் நான் சொன்னேன், வீதாசாரத்தில் அது தீர்மானிக்கப்படும்.
ஒரு சிக்கலான விஷயம் தான்.
சிக்கலான ஒரு கால்குலேஷன். அது அதுக்கான கணிப்பீடுகள் தேர்தல் திணைக்களத்தால் மேற்கொள்ளப்படும். அது 2-3 தடவைகள் பரிசீலிக்கப்படும், பின்னர் தலைமைச் செயலகத்தில் பரிசீலிக்கப்படும். அது நான் உங்களுக்கு கூறிய போன்று ஒரு உதாரணமாக நான் ஒரு பிளாக் போர்டு ஒன்று வச்சு எழுதி வழங்கப்பட்டால் விளக்கமாக இருக்கும்.
ஓகே, விளங்கப்படுத்த வேண்டியது.
சாதாரணமாக ஒரு நீங்கள் ஒரு இப்படித்தான் நடைபெற்ற ஒரு ஐடியாவை எடுத்துக்கொள்வதா இருந்தால் இதுதான் நடைமுறை. வீதாசாரத்திலே அது பிரிக்கப்படும்.
அப்போ இந்த 25 பெண் உறுப்பினர் பிரதிநிதித்துவம் எப்படி உறுதி செய்யப்படும்?
ஆம், 25% பெண் உறுப்பினர்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று சட்டம் கூறுகின்றது. ஆகவே முதலாவதாக நாங்கள் பார்ப்போம். உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோமே, கொழும்பு மாநகர சபை எடுத்துக்கொண்டால் 110 என்று கூறுகின்ற போது நாங்கள் அதில் 25% என்று பார்க்கின்ற போது நான் நினைக்கின்றேன்
பெண்கள் என்று பார்த்தால் 26, 27 மாதிரி வருகின்றது.
27 என்று நாங்கள் வைத்துக் கொள்வோமாக இருந்தால் இந்த வட்டாரத்திலே எத்தனை பெண்கள் வெற்றி பெற்றிருக்காங்கன்றதை பார்ப்பார். அந்த வெற்றி பெற்ற பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பார்த்து அவர்களை கழித்துவிட்டு இன்னும் மிச்சமாக எத்தனை பெண்கள் அங்கே உள்வாங்கப்பட வேண்டும் என்கின்ற விடயம் தீர்மானிக்கப்படும். ஆகவே உதாரணமாக நாங்கள் சொல்லுவோமே, வட்டாரத்தில் ஒரு 15 உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால் அங்கே எங்களுக்கு வரப்போன்ற பிரச்சனை என்னென்று சொல்லி சொன்னால் அந்த 27 பேரிலே 15 பேர் வந்து விட்டார்கள், இன்னும் 12 பேர் வர வேண்டும்.
வந்து விட்டார்கள்.
ஆகவே அந்த 12 பேரை எவ்வாறு உள்வாங்க என்று வருகின்ற போது சட்டம் தெளிவாக கூறுகின்றது, ஒரு கட்சி 3க்கு குறைவான உறுப்பினர்களை தான் வெற்றி பெற்றிருக்குமாக இருந்தால் அவர்களிடம் பெண் உறுப்பினர்கள் வழங்குமாறு கேட்க முடியாது.
முடியும்.
அதுக்கு மேலே உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட கட்சிகளுக்கோ சுயேட்சை குழுக்களுக்கோ அவற்றை பிரித்து பார்த்து அதில் நாங்கள் ஒரு கால்குலேஷன் இருக்கிறது எவ்வாறு பார்ப்பது என்று அந்தந்த கட்சிக்கும் சுயேட்சை குழுக்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கும். கட்டாயமாக உங்கள் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் நீங்கள் பெண்கள் எத்தனை பேரை நியமிக்க வேண்டும்.
அப்படியானால் அந்த விகிதாசார முறையில் அதை செய்ய வேண்டும்.
அதை செய்வோம் நாங்கள்.
வாக்காளர்களை எப்படி தெளிவுபடுத்துகின்றீர்கள்? ஒரு சிக்கலான ஒரு தேர்தல் முறைமை, ஒரு சவாலான விடயம்.
இதிலே சவாலான விடயம் என்று வாக்காளர்களுக்கு எதுவும் இல்லை. அவர்கள் வாக்களிப்பது மாத்திரம்தான் அவர்களது தெரிவு.
வாக்களித்து விட்டு போகலாம். உங்களுக்கு தான் சவால் இருக்கின்றது.
சவால்கள் அலுவலர்களுக்கு தான் காணப்படுகிறது. அதுக்கு நாங்கள் பயிற்சி வழங்கியிருக்கின்றோம். அந்த பயிற்சியின் ஊடாகவே இந்த விடயத்தை நாங்கள் செய்து கொண்டு போகின்றோம். ஆகவே இதிலே வாக்காளர்கள் தங்களுக்கு சேவை செய்வதற்கு பொருத்தமானவர்கள் யார், யார் சரியாக செயற்படுவார்கள் என்பதை தெரிவு செய்து அந்த கட்சிக்கோ சுயேட்சை குழுக்கோ வாக்களித்து தமது உறுப்பினர்கள் தெரிவு செய்ததை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
கண்டிப்பாக
பின்னர் அந்த பெண் பிரதிநிதித்துவம் போன்ற விடயங்களை தேர்தல் ஆணைக்குழு பார்த்துக் கொள்ளும்.
வாக்குகளை எண்ணும் போது அது நடைபெறும்.
ஆமாம்
எப்படி ஆட்சி அமைப்பது, அதற்கான வழிமுறை என்ன?
ஆமாம், ஆட்சி அமைப்பது சாதாரணமான ஒரு நடைமுறை தான். அதாவது 50 வீதமான உறுப்பினர் எண்ணிக்கை, 50க்கும் மேற்பட்ட உறுப்பினர் எண்ணிக்கையை கொண்டிருக்கக்கூடிய கட்சிக்கு தேர்தல் ஆணைக்குழு அந்த கட்சியின் செயலாளருக்கோ அல்லது சுயேட்சை குழுவின் தலைவருக்கோ எழுத்து மூலமாக அறிவிக்கும். உடனடியாக இந்த சபையின் சபை முதல்வர், துணை முதல்வர் யார் என்றதை எங்களுக்கு அறிவிக்க சொல்லி அவற்றை நாங்கள் வர்த்தமானி மூலமாக வெளியிடுவதனூடாக அந்த சபை முதல்வர், துணை முதல்வர் போன்றோர் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். தெரிவு செய்யப்பட்டு அந்த கட்சியின் அல்லது சுயேட்சை குழுவின் ஆட்சி அமைப்பின் கீழே அந்த உள்ளூராட்சி மன்றம் செயற்பட ஆரம்பிக்கிறது. இந்த இடத்திலே இதுவும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இங்கே நான் குறிப்பிட்ட விடயம், நான் கட்சியிடம் கேட்பது சபை முதல்வர், துணை முதல்வர். அதாவது மாநகர சபையாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், மாநகர முதல்வர், மாநகர துணை முதல்வர். நகர சபையாக இருந்தால் நகரசபை தலைவர், உபத்தலைவர். அதே போன்று பிரதேச சபையாக இருக்கின்ற போது தவிசாளர், உபதவிசாளர் போன்ற பதவிகளுக்கான விண்ணப்பங்களை அந்த நியமனங்களை செய்தங்களுக்கு அறிவிக்குமாறு கட்சி செயலாளர் நாங்கள் அல்லது சுயேட்சை குழு தலைவரை கேட்கின்றோம். அதற்கு மேலதிகமாக இந்த உள்ளூராட்சி மன்ற முறைகளை நீங்கள் பார்க்கின்ற போது எதிர்கட்சி என்கின்ற ஒரு விடயம் அங்கே இல்லை. அதாவது தேர்தலின் பின்னர் அரசியல் இல்லை என்றதுதான் உள்ளூராட்சியின் அடிப்படை எண்ணக்கரு. ஆகவே அங்கே எதிர்கட்சி தலைவர் அவ்வாறான ஒரு பதவி அங்கே இருக்காது.
அப்படி இல்லை
அனைத்து உறுப்பினர்களும் சமனாக ஒன்றிணைந்து அந்த உள்ளூராட்சி மன்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவையாற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கும். இவற்றை நாங்கள் தெரிவு செய்து அறிவிப்பதற்கூடாக அந்த சபை இயங்க ஆரம்பிக்கின்றது. எந்த ஒரு கட்சியோ சுயேட்சை குழுக்களோ 50 விதமான உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அப்பாற்பட்ட விடயமாக மாற்றப்பட்டு உள்ளூராட்சி ஆணையாளர் ஒரு குறித்த தினத்திலே அனைத்து உறுப்பினர்களையும் ஒன்றிணைத்து ஒரு கூட்டம் ஒன்று நடத்தி அங்கே உறுப்பினர்கள் மத்தியிலிருந்து ஒருவரை தலைவராகவும் முதல்வர் தெரிவு செய்கின்ற நடைமுறையை அது பெயர்கள் பிரயோகிக்கப்பட்டு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் போட்டியிட்டால் வாக்களிப்பு மூலமாக உறுப்பினர்களுக்கு மத்தியிலிருந்து தெரிவு செய்யப்படுகின்ற நடைமுறை காணப்படுகின்றது.
அழைத்து, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட சுயேட்சை குழுக்கள் அல்லது கட்சிகள் இணைந்தும் அந்த உங்களுக்கு 50% காட்டி முதல்வர் துணை முதல்வர் தெரிவு செய்யலாம்.
இல்லை, தேர்தல் ஆணைக்குழு கேட்பதாக இருந்தால் ஏதாவது ஒரு கட்சி அல்லது ஒரு சுயேட்சை குழு 50க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள், 50% மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருந்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதை அந்த கட்சிக்கு அறிவிப்போம்.
மட்டுமே நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்,
அவ்வாறு எல்லா சந்தர்ப்பத்திலே அது பின்னர் உள்ளூராட்சி ஆணையாளர் கைக்கு செல்கின்றது.
அதற்கப்பால் உங்களுக்கு எந்த விதமான ஆணையும் இல்லை.
இல்லை,
அவர்கள் கூட்டணி அமைச்சும் ஆட்சி அமைக்கலாம், எதுவும் செய்து கொள்ளலாம்.
அது ஆணையாளர் அங்கே நான் உங்களுக்கு கூறியது போன்றுதான். அதாவது தேர்தல் ஒன்று நடைபெற்று முடிந்த பின்னர் அங்கே உறுப்பினர்கள் வந்த பின்னர் அங்கே கூட்டணியா கட்சியா அரசியலா என்றதுக்கு அப்பாலே உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையிலே நடக்கின்ற அந்த கூட்டத்திலே அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமக்கு தலைவராக இருக்கக்கூடிய இவர்தான் என்றதை தெரிவு செய்கின்ற நிலைமைதான் காணப்படுகிறது.
தேர்தல் ஆணைக்குழு என்ற வகையில் வாக்காளர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
ஆமாம், உங்களுக்கு தெரியும், ஒரு கௌரவமான கலாச்சாரம் ஒன்று இலங்கையிலே உருவாக்கப்பட வேண்டும். அதாவது அரசியல் கலாச்சாரம். கடந்த 2 தேர்தல்கள் வன்முறைகளற்ற ஒரு இலங்கைக்கு நட்பெயரை தேடி தந்திருக்கக்கூடிய ஒரு அமைதியான கௌரவமான தேர்தலாக இடம்பெற்றிருந்தது. அதே போன்று இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களும் கௌரவமாகவும் அமைதியாகவும் ஒரு நீதியாகவும் சுதந்திரமாகவும் நடைபெற வேண்டும் என்றதே தேர்தல் ஆணைக்குழுவின் எதிர்பார்ப்பு. அதில் 2 விடயங்களை நாங்கள் முக்கியமாக பார்க்கின்றோம். ஒன்று, வாக்காளர்கள் கட்டாயமாக வாக்களிக்க வேண்டும். பொதுவாக இலங்கையிலே இந்த ஊடகங்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் பெரிதாக இதிலே ஈடுபாடு இல்லை என்று.
உள்ளூராட்சி தேர்தலில்
அவ்வாறாக இல்லை. அதாவது நான் எனது பகுதியிலே ஒரு சேவையை உள்ளூராட்சி மன்றம் எனக்கு வழங்கவில்லை என்று நான் குறை கூறுவதாக இருந்தாலோ அல்லது ஊடகங்களுக்கு தெரிவிப்பதாக இருந்தாலோ, முதலாவது நான் எனது தார்மீக கடமையாக வாக்களித்திருக்க வேண்டும். வாக்களித்து சரியானவர்களை நான் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யாமல் வீட்டில் இருந்துவிட்டு எனக்கு சேவை கிடைக்கவில்லை என்று கூறுவதில் அர்த்தமில்லை.
அர்த்தம்
எனக்கு தார்மீக கடமை இல்லாமல், அந்த தார்மீக பொறுப்பு அல்லது தார்மீக உரிமை எனக்கு இல்லை என நான் வாக்களிக்கவில்லை. நான் வாக்களித்து சரியான தெரிவு செய்த பின்னர் அவர்களிடம் கேள்வி கேட்கின்ற ஒரு நிலைமை காணப்பட வேண்டும். ஆகவே வாக்காளரிடம் வினயமாக தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொள்கின்றது, கட்டாயமாக வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள், வாக்களியுங்கள். வாக்களிக்கின்ற போது இங்கே முக்கியமான விடயம், உங்கள் உங்கள் பகுதிகளிலே உங்களுக்கு சரியாக சேவையாற்றக்கூடியவர்கள், இந்த நடைமுறையை சரியாக பின்பற்றக்கூடியவர்கள், ஊழலற்றவர்கள், நேர்மையாக கௌரவமான கண்ணியமான சட்டத்தை மதித்து செயற்படுபவர்கள் என்றதை பார்த்து அவர்களுக்கு வாக்களித்து அதன் மூலமாக ஒரு கௌரவமான உள்ளூராட்சி மன்றம் ஒன்றை உருவாக்குவதற்கும் கௌரவமான அரசியல் கலாச்சாரம் ஒன்றை உருவாக்குவதற்கும் மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று வாக்காளர்கள் தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொள்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், பொதுவாக நாங்கள் கூறுவதென்று உள்ளூராட்சி மன்றங்கள் வந்து ஜனநாயகத்தின் முன்பள்ளி என்று. ஆகவே இங்கே வருகின்றவர்கள் தான் பின்னர் பெரிய லெவலில், அதாவது அடுத்த மாகாண சபை, அதன் பின்னர் பாராளுமன்றம் போன்ற இடங்களுக்கு செல்பவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் படிப்படியாக சரியாக வளர்ந்து செல்வதற்கு மக்கள் உறுதுணையாக இருந்து சரியானவர்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று அரசியல் கட்சிகள், ஆதரவாளர்கள், வேட்பாளர்களிடம் தேர்தல் ஆணைக்குழு வினயமாக கேட்டுக்கொள்வது, சட்டத்தை மதித்து செயற்படுங்கள். ஒரு சட்டத்திட்டம் நாட்டிலே காணப்படுகின்றது, ஒரு தேர்தல் எவ்வாறு நடைபெற வேண்டும் என்கின்ற விடயங்கள் இருக்கின்றது. அவற்றை மதித்து ஒரு கௌரவமான தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கும் நீதியான சுதந்திரமான தேர்தல் நடத்துவதற்கும் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றது.
வாக்காளர்கள் 6ஆம் தேதி காலை வாக்களிப்பு நிலைக்கு செல்லும் போது இவற்றை எடுத்து செல்ல வேண்டும்.
ஆமாம், அதாவது எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்களிப்பு ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த தேதியிலே நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்கின்ற போது அனவசியமான எந்த விடயத்தை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. இரண்டு விடயங்கள் மாத்திரமே உங்களுக்கு தேவை. ஒன்று, உங்கள் கையில் இருக்க வேண்டியது உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை. அது தற்போது விநியோகிக்கும் பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தபால் நிலையங்களுக்கு கையளிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீடு வீடாக உங்களுக்கு அந்த வாக்காளர் அட்டைகள் கிடைக்கும். அந்த வாக்காளர் அட்டை கிடைக்காதவர்கள் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த இது வரும் 30ஆம் தேதிக்கு பின்னரும் கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய தபால் நிலையங்களுக்கு சென்று அங்கே இந்த வாக்காளர் அட்டைகள் எங்கே என்று கேட்டு உங்களது பெயரை நீங்கள் உறுதிப்படுத்தி அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ள முடியும்.
அந்த வாக்காளர் அட்டையை வாக்குச்சாவடிக்கு எடுத்து செல்லுங்கள். ஆனால் அவை கட்டாயமான ஒரு ஆவணம் அல்ல. அங்கே என்னென்று சொல்லி சொன்னால், நீங்கள் போகின்ற போது வாக்குச்சாவடியிலே, அதாவது வாக்கு நிலையத்திலே உங்களை இலகுவாக அடையாளம் கண்டு விரைவாக செயற்படுவதற்கு அது பயனுள்ளதாக காணப்படும். ஆகவே அந்த வாக்காளர் அட்டை எடுத்துச் செல்லுங்கள். அவ்வாறு வாக்காளர் அட்டை நீங்கள் தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் கூட வாக்காளர் அட்டை கிடைக்கப்படாவிட்டால் அதை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அவற்றை நீங்கள் எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அதுக்கு மேலதிகமாக முக்கியமாக எந்த ஒரு வாக்காளரும் தனது அடையாளத்தை உறுதிப்படுத்தாமல் வாக்களிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆகவே அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக நீங்கள் எடுத்துச் செல்லக்கூடிய ஆவணமாக ஆள் அடையாள அட்டைகள் காணப்படுகின்றது. அதிலே முக்கியமாக தேசிய அடையாள அட்டை. தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் செல்லுபடியான ஒரு கடவுச்சீட்டு அல்லது செல்லுபடியான ஒரு சாரதி அனுமதி பத்திரத்தை எடுத்து செல்லலாம். இதுக்கு மேலதிகமாக ஓய்வூதியம் பெறுபவர்களாக இருந்தால் ஓய்வூதிய அடையாள அட்டை, மதகுருமார்களுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மதகுருமார்கள் அடையாள அட்டை, முதியோர்களுக்காக வழங்கப்படுகின்ற முதியோர் அடையாள அட்டை போன்றவற்றை நீங்கள் எடுத்து செல்லலாம். இதுக்கு மேலதிகமாக உங்களுக்கு தெரியும், இந்த வலிமை இழப்பிற்கு உட்பட்டவர்களுக்காக அவர்களது வாக்களிப்பை இலகுபடுத்துவதற்காக தேர்தல் ஆணைக்குழு அடையாள அட்டைகளை விநியோகித்து வருகின்றது. அந்த அடையாள அட்டைகளும் இங்கே நீங்கள் பயன்படுத்தலாம். இவ்வாறான இந்த ஆவணங்கள் இல்லாதவர்கள் உங்களது கிராம உத்தியோகத்தை தற்போது இறுதி நேரம் வரை காத்திருக்க வேண்டாம். இப்போது நீங்கள் உங்களது பகுதிக்குரிய கிராம உத்தியோகத்தை சந்தித்து தேர்தல் ஆணைக்குழு வழங்கக்கூடிய தற்காலிக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு வாக்களிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதில் இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். உங்களுக்கு தெரியும், தற்போது இந்த வயது குறைந்த இலங்கை பிரஜைகளுக்கு, அதாவது 2006, 2007, 2008 போன்ற காலப்பகுதியில் பிறந்தவர்களுக்கு எமது ஆட்கள் பதிவு செய்யும் திணைக்களம் அடையாள அட்டைக்கு பதிலாக ஒரு A4 தாளிலே படத்துடன் கூடிய உறுதிப்படுத்திய ஆவணம் ஒன்றை வழங்குகின்றார்கள். அந்த ஆவணங்களும் வாக்குச்சாவடியிலே செல்படியாகும். நீங்கள் அதையும் எடுத்துச் செல்லலாம். அதே போன்று சாதனை பத்திரம் உடனடியாக அந்த ஒரு மட்டையிலே அச்சிட்டு கொடுப்பார்கள். அது இல்லாதவர்கள் தற்காலிகமாக ஒரு பேப்பர் ஒன்றில் படத்தோடு உறுதிப்படுத்தி கொடுத்திருப்பார்கள். அதுவும் அங்கே வாக்குச்சாவடியிலே ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஏற்றுக்கொள்ளப்படும்,
ஆகவே இந்த விடயங்கள் நீங்கள் அந்த முக்கியமான விடயம், ஆள் அடையாளம் உறுதிப்படுத்தாமல் வாக்களிக்க ஒருபோதும் அனுமதிக்கப்பட மாட்டீர்கள்.
வாக்களிக்க முடியாது.
ஆகவே ஆள் அடையாளம் உறுதிப்படுத்தும் ஆவணத்தை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதாவது இந்த முறையின் கீழ் வாக்காளர்களுக்கு சகல ஒத்துழைப்புகளையும் வழங்குவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் அந்த பொறிமுறை தயாராக இருக்கிறது.
ஆம் ஆம், தற்போது செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது இப்போ அதான் நான் சொன்னேன், இறுதி நேரம் வரை காத்திருக்காமல் தற்போது நீங்கள் கிராம உத்தியோகத்தில் அணுகி அந்த அடையாள அட்டைகள் உங்களிடம் இல்லாவிட்டால் ஒரு தற்காலிக அடையாளம் பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுங்கள்.
கண்காணிப்பாளர்கள் எப்படி ஈடுபட போகிறார்கள்?
பொதுவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு நாங்கள் வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களை அழைப்பதில்லை.
அழைப்பதில்லை.
ஆகவே இம்முறை வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் எவரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடமையில் ஈடுபட மாட்டார்கள். உள்ளூர் கண்காணிப்பு அமைப்புகள் மாத்திரமே ஈடுபடும். வழமை போன்று இந்த பெஃப்ரல், CMVP, மற்றது கெஃபே, ஐரிஸ் போன்ற பல அமைப்புகள், கிட்டத்தட்ட 7-8 அமைப்புகள் காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கான அனுமதி நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அங்கே வாக்களிப்பு நிலையங்களிலும் வாக்கெண்ணல் நிலையங்களிலும் தரித்து நின்று அவர்கள் இந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதற்கும், சிலர் வெளியிலே அதாவது நடமாடும் கண்காணிப்பு ஈடுபடுவதற்கும், அது ஒவ்வொரு நிறுவனத்துக்கு வேறு வேறுவான வகையிலே அந்த அனுமதி நாங்கள் வழங்குகின்றோம். அந்த அடிப்படையிலே அந்த கண்காணிப்பு பணிகளை அவர்கள் ஈடுபட்டிருப்பார்கள். நான் இந்த இடத்துல இந்த வாக்கெண்ணல் என்கின்ற ஒரு விடயம் வரும்போது எனக்கு ஒரு விடயம் ஞாபகம் வருகின்றது.
ஆமாம், நிச்சயமாக
இந்த தேர்தலிலே முக்கியமான மாற்றம் உங்களுக்கு தெரியும். ஏனைய தேர்தலிலே வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களித்த பின்னர் இந்த வாக்குப்பட்டிகள் அனைத்தும் ஒரு இடத்துக்கு எடுத்து வரப்பட்டு கணிப்பீடு செய்கின்ற மாவட்டத்திலே ஒரு இடத்துக்கு வருகின்ற நிலைமை இருக்கின்றது. ஆனால் இந்த தேர்தலிலே அந்தந்த வட்டாரத்தில் வைத்து அந்த வாக்களிப்பு நிலையங்கள் ஒரு வட்டாரத்துக்கு ஒரு வாக்களிப்பு நிலையம் மாத்திரம் இருக்குமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையத்திலேயே வாக்கெண்ணல் நடைபெறும். அல்லது பல வாக்களிப்பு நிலையங்கள் ஒரு வட்டாரத்தில் இருக்குமாக இருந்தால் 4-5 வாக்களிப்பு நிலையங்கள் இருக்குமாக இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துக்கு அவற்றை எடுத்து வந்து அந்த வட்டாரத்துக்கு உள்ளேயே வாக்கெண்ணல் இடம்பெற்று அதில் வைத்து வெற்றி பெற்றவர் யார் என்பது அறிவிக்கப்பட்டு விடுவார்.
கொண்டு வரப்பட்டு உடனே இது ஒரு அரசு ஊழியர்கள் அதிக அளவில் ஈடுபட வேண்டிய ஒரு மிகப்பெரிய
ஈடுபடுவார்கள். அவர்கள் அதில் வச்சு அது ஆனால் பெரிய அளவில் ஒரு பாரிய எண்ணிக்கை தேவைப்படாது என்றால் சின்ன சின்ன வாக்கெண்ணல் தான் அங்கே நடைபெறும்.
இருக்கிறார்.
வாக்கெடுப்பு நிலையத்தில் நடைபெறும் பெரிய வாக்கெண்ணலாக இருக்காது. விரைவாக அதை முடித்து விடுவார்கள். முடித்து அதிலே உடனடியாக அந்த வாக்கு வட்டாரத்திலே காணப்படுகின்ற எல்லா வாக்குச்சாவடிகளிலும் கணக்கிட்ட வாக்குகளை ஒன்றாக தயார் செய்து கூட்டி கணக்கெடுத்து வெற்றி பெற்ற கட்சி யார் என்று பார்த்து அந்த கட்சி சார்ந்து யார் வேட்பாளர் என்று பார்த்து யார் வெற்றி பெற்றார் என்பதை பெயர் குறித்து அந்த இடத்திலே அந்த பிரதான கணக்கெண்ணும் உத்தியோகத்தர் பகிரங்கமாக அறிவிப்பார்.
அதன் பின்னர் விகிதாசார முறை தெரிவு எங்கே நடைபெறும்?
அது மாவட்டத்திலே மாவட்டத்தில் ஒரு இடத்திலே அந்த வாக்குப்பட்டியல் எதுவும் வராது.
ஒரு இடத்துக்கு முடிவுகளை வைத்து
அந்த வட்டாரங்களில் கணக்கீடு செய்யப்பட்ட அந்த படிவங்கள் மாத்திரம் இங்கே எடுத்து வரப்படும். எடுத்து வரப்பட்டு அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்கள் சார்ந்து ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே 10, 12, 8 என்று உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படும். ஆகவே அந்த உள்ளூராட்சி மன்ற ரீதியிலே அவை கணக்கீடு செய்யப்பட்டு ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்திலும் யார் யார் ஒவ்வொரு கட்சியும் சுயேட்சை குழுவும் எத்தனை உறுப்பினர்கள் பெற்றுக் கொண்டார்கள் என்ற விடயங்கள் அங்கே அறிவிக்கப்படும்.
தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையில் மக்கள் யாருடைய அறிவிப்பை நம்ப வேண்டும்?
இவ்வாறான ஒரு கேள்வி எழ வேண்டிய தேவையில்லை. தேர்தல் முடிவு அறிவிக்கக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் பெற்ற நிறுவனம் தேர்தல் ஆணைக்குழு மாத்திரமே. ஆகவே எமது அறிவிப்பே இறுதியானது, முடிவானது.
நீங்கள் அந்த இறுதி இடையில் கூறினீர்கள் ஒரு முறை, இந்த ஊடகங்களில் இந்த மக்கள் தேர்தலில் ஆர்வம் செலுத்தாமல் இருக்கின்றதாக கூறுவதாக. உண்மையிலேயே மக்கள் தேர்தலில் வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றதாக நீங்கள் உணர்கிறீர்களா? ஏன் நீங்கள் அப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கின்றீர்கள்?
இல்லை, ஊடகங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். பார்த்தபடியில் நான் அதை கூறுகின்றேன். ஆனால்
மக்களுக்கு ஆர்வம் இருக்கிறது.
எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, மக்கள் நிச்சயமாக வாக்களிப்பார்கள், மக்களுக்கு ஆர்வம் இருக்கின்றது. என்றால் இது மக்கள் தமது உள்ளூர் பிரதேசங்களை ஆளுவதற்காக தமக்காக தெரிவு செய்கின்ற அமைப்புகள். ஆகவே ஆர்வமாக வாக்களிப்பார்கள், வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
மிக்க நன்றி மேலதிக தேர்தல் ஆணையாளர் அவர்களே. முக்கியமான விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். வாக்காளர்கள் இருக்கின்ற சந்தேகங்கள் மற்றும் தேர்தல் சம்பந்தமான விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்க நாங்கள் நினைக்கின்றோம். தேர்தல் ஓரிரு தினங்கள் நெருங்கும் போது நாங்கள் மற்றும் ஒரு நேர்காணல் உங்களுடன் செய்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
ஆமாம், சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். தேர்தல் ஆணைக்குழு சார்பாக அமைதியான தேர்தலுக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.